Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் காண்பது ஈமு கோழி. இந்த ஈமு கோழியோடைய பிறப்பிடம் ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பறக்காத பறவை. தீக்கோழிக்கு அடுத்து மிக பறக்காத பறவை இனத்தில் இந்த ஈமு கோழி உள்ளது. இது சுமார் 2 மீட்டர் உயரமும் சுமார் 45 கிலோ எடை வரை வளரக்கூடியது. இதனுடைய நிறம் சாம்பல் நிறம். அதில் இந்த ஈமு கோழி வேகமாக ஓடக்கூடிய திறன் பெற்றது. இதனுடைய உணவு பல வகையான தாவரங்கள், பூச்சிகள் உண்ணும். இந்த ஈமு கோழி ஆஸ்திரேலியாவில்
ஈமு கோழி.
ஈமு கோழி நீளமான மெல்லிய கழுத்துகளும்
லோங்
அதனுடைய கால்களும் கொண்டுள்ளது. ஈமு கோழி மிதமான வேகத்தில் மிக நீண்ட தூரம் பயணிக்கக்கூடியவை.
கண்ணு.
ஒரே நேரத்தில்
மாசம் வந்தாலும் இதைத்தான் பண்ணணும்.
50 கிலோமீட்டர் தூரம்
2 மாசத்துக்கு முன்னாடி தானே வந்து எடுத்தோம்.
ஈமு கோழி பயணிக்கக்கூடியவை.
போட்டோ எடுக்கணும்.
இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் பட்டன் டச் பண்ணி ஆளுங்கிறத டிக்கு கொடுங்க.
இங்க வா நீ தங்கம். நீ இங்க வாப்பா.
இந்த ஈமுக்கோழியுடைய முட்டை நல்ல விலைக்கு.